வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார் சத்து இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நார் சத்து உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் கொத்தவரங்காயில் அந்த நார் சத்து இருக்கிறதால நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொத்தவரங்காயில் அதிகளவு நார் சத்துக்கள் மட்டும் இல்லாமல் புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள், கரையக்கூடிய நார் சத்துக்களாக இருக்கிறதால நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கொத்தவரங்காய் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், நொறுக்கு தீனிகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, கிரேவிக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அது நம்மளுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திடும். ஸோ நாம உடல் எடையை குறைக்கணும்னா குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் கொத்தவரங்காயம். கொத்தவரங்காயினுடைய உணவினுடைய அளவை குறிப்பிடும்போது அதில் கலோரிகள் வந்து குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த ப்ராசஸை முதல்ல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களுடைய பசி கண்ட்ரோல் ஆகும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். அதனால அந்த தொப்பை போன்ற அமைப்பு, முகங்களில் தொப்பை போன்ற அமைப்பு தென்படுதல், உடல் எடை அதிகமாகிறதுக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஃபிட்டான ஒரு முறைக்கு வந்து நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ இப்போல்லாம் உடல் எடையை கம்மி பண்ணணும்னா நம்ம வந்து பட்னி கிடைக்கணுன்றது அவசியம் இல்லை. பசியை கண்ட்ரோல் பண்ணாலே போதுமானது தான். கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான உணவுகளை சாப்பிட மாட்டீங்க. உங்களுடைய வெயிட்டை வந்து கரெக்டான லெவலில் நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே அந்த அனைத்து உறுப்புகளும் சீராக செயல்படுவதற்குமே உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் உடலில் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த வெள்ளை அணுக்களினுடைய குறைபாடுகளால் நமக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பிரச்சனை ஏற்படும். இம்யூன் பவர் எல்லாம் கம்மியாகும். அதே போல் ரத்த சிகப்பணுக்கள் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைஞ்சதுன்னா ஹீமோகுளோபின் தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும் போது நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வாந்தி, குமட்டல் போன்ற எண்ணமெல்லாம் நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடணும், உங்களுடைய வேலைகளை சுறு சுறுசுறுப்பாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இரும்புச்சத்து உங்களுக்கு வேணும். அப்போ இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அனீமியா பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடுங்க. உடல் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் நாம் வெளியில் செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறனை நம்ம மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது அது நம்மளுடைய உடலில் இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தப்படும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிகப்படுத்தி ஒட்டுமொத்தமாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறதால எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சருமம் நலம் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சருமம் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கிடும். அதோட முகப்பொருட்கள், அது நமக்கு கரும்புள்ளிகள் தோன்றுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. நமக்கு முகங்களில் வந்து சுருக்கமான ஒரு அமைப்பு கூட நமக்கு இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான, புத்துணர்ச்சியான, சுறுசுறுப்பான ஒரு சருமம் இருக்கும். இளமையான தோற்றம் நமக்கு வந்து தென்பட ஆரம்பிக்கும். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெற்று சுறுசுறுப்பாக நம்ம இயங்குவதற்கு, இளமையான தோற்றத்தை பெறுவதற்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சருமத்தை நலமாக நமக்கு பாதுகாக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். கொத்தவரங்காயில நார்சத்து அதிகம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் கொத்தவரங்காய் அடிக்கடி பொரியலாகவோ கூட்டாகவோ தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது நார் சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால உணவுகள் வந்து செரிமானமாகி செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் வந்து தேங்கி விடாமல் அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு, மலச்சிக்கல் பிரச்சனை விடுபட வைக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து வந்து ஹெல்ப் பண்ணும். நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நம்ம நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக எடுத்துட்டு இருக்கோன்றதான் அர்த்தம். ஸோ இப்போ நீங்கள் வளமான அளவில் நார் சத்து இருந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை விடுபட்டுடலாம். பற்கள், எலும்புகள் நலம் பெறுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த கால்சியம் சத்து தான் நம்மளுடைய பற்கள், எலும்புகள், தசைகளினுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமாக இருக்குது. இப்போ கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கால்சியம் சத்து கிடைக்கும் பொழுது பற்கள் வலுப்பெற ஆரம்பிக்கும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்கள் பற்சொத்தை ஏற்படுவது, பற்கூச்சம் ஏற்படுவது, பல்வலி ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒட்டுமொத்த வாய் சுகாதாரம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் எலும்புகள் வலுப்பெறும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி, இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. வலுவான அந்த எலும்பு அமைப்பு பெறும். நம்ம ஸ்ட்ராங்காக பலமாக நம்ம இருக்க ஆரம்பிப்போம்.
இன்னும் குறிப்பாக தசைகளில் ஏற்படக்கூடிய தசைப்பிடிப்பு இதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தசைகளினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதால் தசைகளினுடைய இயங்கக்கூடிய செயல்பாடுகளுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதய நோய்கள் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளாக இருக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்குது. கொத்தவரங்காயில் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்படும். ஸோ ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது நமக்கு இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்மளுடைய இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு நம்மளுடைய உணவுகளில் கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பாதுகாத்துக்கணும். உடல் வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படாமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து கொலஸ்ட்ரால்ஸ் நமக்கு வந்து க்யூர் பண்ணிட்டு நரம்புகளை ஆரோக்கியமாக பராமரிக்கும், ரத்த நாளங்களையுமே கரெக்டான லெவலில் பராமரிக்கும். மன அழுத்தம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரப்படக்கூடிய தன்மையெல்லாம் அதிகமாக இருக்கிறதால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு சார்ந்த கோளாறுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகம் ஏற்படும். கொத்தவரங்காயில் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்குது. எனவே நீங்கள் அப்பப்போ இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து உங்களுக்கு தளர்த்தப்படும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் உங்களுக்கு வந்து சுரக்கப்படும். ஸோ இதனால் நீங்கள் நலமாக இருப்பீங்க. அந்த இறுக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு தென்படாது. உங்களுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க. சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்து ஒரு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவு, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டு இருக்கு. இதில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. இதில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நார் சத்து தான் இருக்கிறதால இது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ என்ன செஞ்சாலும் சர்க்கரையினுடைய அளவு குறையவே இல்லை அப்படின்றவங்க நூறு கிராம் கொத்தவரங்காயை இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணீர் சேர்த்து முதல் நாள் இரவு வேக வைத்து அந்த காயையும் தண்ணீரையும் மூடி வச்சிடணும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் உப்பு சேர்க்காம அந்த தண்ணீரை மட்டும் வடிகட்டி குடிச்சிடணும். ஸோ இது ஒரு வாரம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிடும். கொத்தவரங்காயை உணவுகளை சேர்த்துக்கிட்டாலுமே அதில் இருக்கக்கூடிய நார்சத்தின் மூலமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம். புற்றுநோய் பிரச்சனை விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். பொதுவாக உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் புற்றுநோய் நமக்கு ஏற்படுவதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய உடலில் பரவக்கூடிய புற்றுநோய் செல்களை நமக்கு வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அந்த கேன்சர் செல்ஸ் வந்து மீண்டும் மீண்டும் பரவாது. புற்றுநோய் செல் பரவலே உங்களுக்கு ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கணும் அப்படின்னாலும் கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.